நாய்களை வளர்க்கறதுக்கு ஏன் இப்படி தடை சொல்றீங்க? நீங்க உங்களோட நாய்களை வந்து நீங்க வீசாதீங்க, ஆபரேஷன் பண்ணுங்க, நாங்க பண்ணி தரோம், ஃப்ரீயா நான் பண்ணி தரேன். விஷம் வைப்பேன்னு சொல்றாங்க. ஒரு பொடியன் வந்து சொன்ன வீடியோ நான் எடுத்து வச்சிருக்கேன். அவங்க எங்களுக்கு உதவி செய்யறதை விட்டுட்டு விழிப்புணர்வே இல்லாம சண்டை பிடிக்கிறாங்க.
කොහෙද ගම? වවුනියාව. මෙහෙ ගමම.
வவுனியா மகாரம்பைக்குளம் பகுதியில் புலம்பெயர் தேசத்திலிருந்து வருகை தந்த பெண்ணையும் வீதியோரங்களில் நிற்கும் நாய்களை பராமரிப்பதற்கு காப்பகத்தை தனது காணியில் மேற்கொண்ட நிலையில் குறித்த பகுதி மக்கள் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். நோர்வே நாட்டிலிருந்து வருகை தந்த பெண்மணி ஒருவர் வவுனியாவில் வீதியோரங்களில் பராமரிப்பின்றி காணப்படும் நாய்களை தனது செலவில் பராமரிப்பதற்கான ஏற்பாடுகளை தனது காணியில் மேற்கொண்டு வந்தபோது குறித்த செயற்பாட்டினால் கிராமத்தில் வாழும் மக்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும் எனவும் நோய் தொற்று ஏற்படும் வாய்ப்புகள் உள்ளதாகவும் தெரிவித்து அப்பகுதியைச் சூழல் உள்ள மக்கள் தமது எதிர்ப்பினை வெளிப்படுத்தியிருந்தனர். குறித்த பகுதிக்கு வருகை தந்த மகாரமைக்குளம் போலீசார் இருதரப்பினரையும் அழைத்து இது தொடர்பில் அனுமதி பெறப்பட்டதா என கேள்வி எழுப்பியிருந்தனர். எனினும் நாய் காப்பகத்தின் உரிமையாளரான குறித்த பெண்மணி தான் இவ்வாறான ஒரு காப்பகத்தை உருவாக்குவதற்கு அனுமதி பெறவில்லை எனவும் அது தொடர்பிலான கடிதங்கள் தன்னால் தற்போது சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்திருந்தார். இதேவேளை வீதியோரங்களில் கவனிப்பாரின்றி நிற்கும் நாய்களையே தான் இவ்வாறான ஒரு காப்பகத்தின் மூலமாக பாதுகாப்பாக வளர்ப்பதற்கு முனைந்ததாகவும் தெரிவித்திருந்ததோடு அதற்கான சகல ஏற்பாடுகளையும் சுகாதார தரப்பினரின் அறிவுறுத்தலுக்கு அமைய மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவித்திருந்தார்.
நான் உங்களுக்கு சொல்றது விளங்குதா? எங்கட வீட்டையும் நாய் இருக்கு.
நீங்க ஒண்ணுமே வேணாம், அந்த தாஸ் நகர்ல போய் பாருங்க, நாய் நோய்
எங்களுக்கு நாய் வளர்க்கறதுல எந்த பிரச்சனை, அது ஒரு நல்ல விஷயம். ஆனா நீங்க கொண்டு போய் இதை ஒதுக்குப்புறமா இருக்கலாம். அந்த வீட்டுல எங்கட வீட்டுல வயசு போன ஆட்கள் இருக்காங்க. ஒரு இன்ஃபெக்ஷன் என்ன செய்வீங்க?
நான் பாக்குறேன், நான் நாயால நோய் வராம நான் பாக்குறேன்.
காத்த கட்டுப்படுத்துவீங்களா? அதெல்லாம் அக்கா இது சார், இது 4 இடத்துல ஏற்கனவே வளர்த்து தான்
வெட்டினரி டாக்டர் 2 பேர் நேற்று வந்து
இங்க வந்திருக்கு.
இப்ப இதுக்கு முதல்ல இந்த சித்திவிநாயகத்துல
இல்ல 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 රුපියල් 8000කට දැන් මාළුයි ආලුයි අරන්
මාතක දන්නේ කෑම දෙන්නේ වතුර දෙන්නේ.
දවසකට වාහන 100කට හැප්පිලා මැරෙනවාද? මේ අපි උන්ට කන්ට දෙන එයා
நீங்க உங்களோட நாய்களை வந்து நீங்க வீசாதீங்க, ஆபரேஷன் பண்ணுங்க, நாங்க பண்ணி தரோம், ஃப்ரீயா நான் பண்ணி தரேன்,
මේ බලන්න. එක වේලක් කෑම දුන්නට.
நான் ஆபரேஷன் பண்ணி தரேன். நாய்களை வளர்க்கறதுக்கு ஏன் இப்படி தடை சொல்றீங்க? நான் நேற்று போக வேண்டிய நான் 2 நாள் 65,000 ரூபாய் கட்டி நான் இங்க இருக்கிறேன்.
ඊයේ එයා යන්නේ රට.
ஏன் எனக்கு இப்படி?
නතර කරුවා අර.
வணக்கம், நான் ரசீனா, நோர்வேல இருந்து வந்திருக்கிறேன். ராசி டெக்ஸ்டைல் என்று சொன்னா நோர்வே ராசி டெக்ஸ்டைல் தான் கிட்டத்தட்ட இப்போ உலகத்துல எல்லாருக்கும் தெரியும் நான் நாய் வளர்க்குறேன்றது சொல்லி. நாயின்டா எனக்கு அவ்வளவு விருப்பம். காரணம் என்னன்னு சொன்னா எந்த வீட்லயும் ஒரு ஜீவன் இருக்கு, அதால அப்படித்தான் மற்ற ஜீவன்களுக்கும் பசிக்கும் அப்படி இப்படின்னு சொல்லி நான் போன வருஷம் இலங்கைக்கு வந்தேன்னா வந்த இடத்துல சில குட்டிகள் வந்து பசியில கண் திறக்காத குட்டிகளை ரோட்ல கொண்டு வந்து விட்டு வச்சிருந்தவங்க. அப்ப நாங்க அதை எடுத்து 5 குட்டியை நாங்க வளர்த்தோம்.
யாழ்ப்பாணத்துல இருந்து ஒரு தம்பி எந்த வீடியோக்குள்ள பார்த்துட்டு அவர் நாய்க்குட்டி அக்கா வச்சிருக்கிறேன், நீங்க வவுனியாக்கு எடுப்பீங்களான்னு கேட்டேன். அப்ப எந்த அந்த இன்னொரு பிளாட் வீடு வந்து எம்டியா இருந்தது, சாரி வாடகைக்கு இருந்தது. அதை நான் வந்து அவங்களை எழும்ப சொல்லி போட்டு மாசம் நான் 50,000 எடுக்கலாம், எழும்ப சொல்லி போட்டு அந்த வீட்டுல நான் நாய் வளர்க்க வலிக்கிட்டேன். அப்ப நாங்க வளர்க்க வலிக்கிட்ட பிறகு நாங்க வீடியோக்கள் போட போட சனங்கள் கொண்டு வந்து தர வலிக்கிட்டது வீசுறாங்கன்னு சொல்லி. நானும் அங்க இருந்து குட்டியை வீசாதீங்க, பால் கொடுங்க, ஆப்ரேஷன் நாங்க ஃப்ரீயா பண்ணி தரோம், எங்கள்கிட்ட குட்டிகளை ஒப்படைங்கன்னு சொல்லி நான் தொடர்ச்சியா சொல்லிக்கொண்டே இருந்தேன். இப்ப அந்த வீடு வந்து ஐயாவுக்கு பொறுப்பு கொடுத்துட்டேன். அந்த வீட்டையும் நாய்க்குட்டிகளையும் ஐயா பார்த்துக்கொள்ளுங்கன்னு பொறுப்பு கொடுத்துட்டு நான் நோர்வேல இருந்து இப்ப இங்க வந்து என்னுடைய இன்னொரு காணி 16 வருஷம் சும்மா தான் இருக்கு. அந்த காணி இந்த காணி இந்த காணி எல்லாம் 16 வருஷம் சும்மா இருக்கு. நாங்க வந்து எனக்கு நாள் காணாது பெர்மிஷன்கள் எடுக்க. அப்ப நான் ஒருக்கா ஜிஎஸ்கிட்ட சின்ன ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுத்தேன், கட்டுறேன் சார், ஆனா நான் பெர்மிஷன் நான் எடுக்கிறேன். டிஎஸ் பிரதேச சபையில போய் இது ஒன்று கொடுத்தேன் நான், ஒரு ஓப்பனிங் இது ஒன்று கொடுக்க பாவம் சொன்னா நீங்க செய்யறது நல்லது, கண்டிப்பா பெர்மிஷன் எடுங்க. அப்ப நான் சொன்னா ஓகே எல்லாம் அப்பாட உறுதி தான் இந்த காணி, அப்ப நான் எல்லாம் செய்யறேன்னு சொல்லிட்டு வந்து கட்டி கொண்டு இருக்க இவங்க இப்படி பிரச்சனை. இப்ப பெர்மிஷன் டக்குன்னு எங்களுக்கு கிடைக்காது, கொஞ்சம் டைம் எடுக்கும், நாங்க கொடுத்து வர டைம் எடுக்கும். இப்ப இவ வந்து என்னட்ட முதல் சண்டை பிடிச்சது வந்து இந்த காணியை வந்து ஆக்கள் வந்து வேண்டாங்க இல்லை. அப்ப நான் வர சொல்லி எந்த ஒரு கதையும் கதைக்கல, காணி 5 லட்சத்துக்கு கொடுக்குறேன்டா, ஓகே ஒரு ரூபா குறையாம நான் அந்த காணியை எடுக்கிறேன், உங்களுக்கு காணி விற்கலாதானே பிரச்சனை டோக் ஷெல்டரால, ஓகேன்னு சொல்லி நான் எடுக்கிறேன். இப்ப நான் வந்து சிஸ்டமா தான் கட்டுறேன். அப்ப அவ போய் யார்கிட்ட எல்லாம் கதைச்சு திருப்பி பிரச்சனை பண்ணி பொடியங்கள் எல்லாம் வந்து சண்டை பிடிச்சி எந்த மனுத்தியாலத்துக்கு ஒரு பொடியம் வந்து சண்டை. அப்ப நான் இந்த வேலையை பாக்குறதா இந்த உயிர்களை பாக்குறதா விஷம் வைப்பேன்னு சொல்றாங்க. ஒரு பொடியன் வந்து சொன்ன வீடியோ நான் எடுத்து வச்சிருக்கேன், விஷம் விஷம் வைப்பேன். அப்ப நான் போக இயலுமா, விஷம் வைக்கிறேன்னு சொன்ன பிறகு நான் ஒரு போக இயலாது. இங்க வந்து நான் 2 நாள் இப்ப 3 நாள் டிக்கெட்டை மாத்தி போட்டிருக்கிறேன். இப்ப நான் போனா 2 நாள் எக்ஸ்ட்ரா வேலை செஞ்சா நான் சாப்பாட்டுக்கு 2 பேர் 40,000 40,000க்கு வேலைக்கு ஆள் பிடிச்சி நான் நாய்க்குட்டி 40 நாய் தான் இருக்கு. இதுல தாஸ் நகர்ல போய் பாருங்க, உடம்புல ஒரு முடி கூட இல்லாம சுருங்கி தண்ணி இல்லாம சாப்பாடு இல்லாம ஒரு நாய் ஒன்று இருக்கு. ஏன்னா அந்த நாயில நனைஞ்சா வருத்தம் வராதா இவங்களுக்கு? என்னுடைய கேள்வி அது. என்ன பிரச்சனை இந்த 40 நாய் 50 நாய் பாக்குறதுல என்ன பிரச்சனை உங்களுக்கு? ஏதாவது பிரச்சனையா? இவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணணும். அக்கா நீங்க இப்படி ஒரு விஷயம் பண்றீங்களா, இந்தாங்க 5 லிட்டர் பால், நான் பக்கத்துலதான் இருக்கிறேன், பால் மாடு வச்சிருக்கிறேன், இந்தாங்க பால், இந்தாங்க கீரை, இந்தாங்க அரிசின்னு அவங்க எங்களுக்கு உதவி செய்யறதை விட்டுட்டு விழிப்புணர்வே இல்லாம சண்டை பிடிக்கிறாங்க. நான் வந்து சிஸ்டமா தான் கட்டி கொண்டிருக்கிறேன், சும்மா ஏனோ தானோ 4 இது வச்செல்லாம் கட்ட இல்லை. டாய்லெட் பிஹெச்சை வந்து பார்த்தேன், ஓகே மக்கள் குழம்புறாங்க, நீங்க அந்த சிஸ்டம் படி செய்யுங்க, ஆனா பிரச்சனை வந்தா நான் பாப்பேன்னு சொல்லிட்டு போயிட்டேன். இப்ப வந்து பார்த்துட்டு போயிட்டேன். அவருக்கு விளங்குது இவங்க சிஸ்டம் படி செய்யறாங்க, கொஞ்சம் தாமதமாகுது. சரி இப்ப இந்த காணி பிரச்சனைனா நான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டேன், கொஞ்ச நாள் எனக்கு வேணும், நான் போய் உழைச்சுதான் காணி எடுக்கணும், என்னட்ட காசு இல்லை.
முதல்ல அட்வான்ஸ் தாரேன்னு சொன்னோம்.
காணி எடுக்கணும். இப்ப நான் என்ன செய்யறது? எனக்கு உலக மக்களே சப்போர்ட் பண்றாங்க நாய் வளர்க்க, இந்த ஊர் மக்கள் சப்போர்ட் இல்ல.
உங்களுக்கு வந்து நீங்கள் ஏன் அனுமதியை பெறாமல் தொடங்கினதுக்கு என்ன காரணம்? உங்களுக்கு தெரியாதா?
உடனே உடனே இல்ல, நான் வந்து டக்குன்னு வந்தேன். நான் ஒரு 15 நாள் லீவ்ல வந்தேன். நான் சரி, நான் யோசிச்சேன், எங்களுக்கு கிடைக்கிற லீவை வச்சு சாரி கடை நான் 365 நாளும் வேலை செய்யணும். சாரி, ஞாயிறை விட்டா நான் 300 நாளும் வேலை செய்யணும். அப்ப நான் வந்த நாளைக்குல ஓகே அங்க அப்ரூவலை போட்டுட்டு இங்க செஞ்சு கொண்டு இருப்போம். இவங்க இப்படி பிரச்சனை பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியும். இது வந்து முதல்ல கடவுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. இது கடவுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அப்ரூவல் உடனே தரமாட்டாங்க, எங்கேயுமே அப்ரூவல் உடனே தரமாட்டாங்க. இந்த ரசி நான் 100 ரூபாய் வந்திருக்கான்னு குத்தி யாருமே தர போறது இல்லை. கொஞ்சம் டைம் எடுக்கும். அவங்க அதை செக் பண்ணி வந்து பார்த்து இது ஓகே. இது 2 பேர் தங்குறதுக்குரிய வீடு கட்டி கொண்டிருக்கிற இந்த வளர்க்குறாக்களுக்கு எனக்கு என்ன பைத்தியமா இவ்வளவு நான் நல்ல பெருசா நகை போட்டுட்டு நான் சுத்திட்டு தெரியலாமே. ஏன் நான் கஷ்டப்பட்டு நாக்கு வலிக்கிறதுக்கு நான் இந்த நாய்களுக்கு நேத்துல இருந்து நான் சாப்பிட இல்லை தெரியுமா? நாய்க்கு விஷம் வைப்பேன், எனக்கு நாய் தான் பிடிக்கும். ஏன் இப்படி செய்றீங்க எனக்கு?
இருக்குன்னு சொன்னா இதுல நிறைய சமூக பிரச்சனை இருக்குன்னு சொன்னா இந்த மக்களுக்கு இந்த நாய் வளர்ப்பால நிறைய பிரச்சனை இருக்குது. சிறிய கிராமம் தானே. இந்த சிறிய கிராமத்துக்குள்ள இப்ப நாங்க நாய் வளர்க்குறாங்கன்னா 200 நாய் போடும்போது இதுல உள்ளாக்கள் அரசாங்க தொழில் இல்லை, அந்த நாடு கூலி வேலை செஞ்சுட்டு வந்து வேலை செஞ்சு சாப்பிட்றார்கள். அவங்க வந்து படுக்கும்போது நாய்கள் டிஸ்டர்ப், எப்படியுமே நாய் ஊழ விடும் குலைக்கும் அப்படின்றதுல அவங்களுக்கு நித்திரை இருக்காது. அடுத்த இன்னொரு பிரச்சனை, பள்ளிக்கூடம் விட்டு போற பிள்ளைகள், இதுல நிறைய பள்ளிக்கூடம் படிக்கிற பிள்ளைகள் இருக்கு. அதுகள் போய்க்கல ஒரு நாய் தவறுதலா வந்து கடிச்சா கூட நாய்களுக்கு தடுப்பூசிகள் இல்லை. அப்ப அதால பிள்ளைகளுக்கு மரணம் கூடி இதால ஏற்படலாம். அடுத்தது ஒரு கட்டத்துக்கு மட்டும்தான் இவங்களால அசிட் ஊத்தியோ என்னவோ செய்து இந்த கிருமிகளை அழிக்கிறதுல இந்த மணத்தை கட்டுப்படுத்த முடியும். ஒரு கட்டத்துக்கு மேல மழை பெய்யுற காலத்துல எப்படியும் அந்த டொய்லெட் மணக்கத்தான் பார்க்கும். அப்படி இவங்க டொய்லெட்டை அள்ளி ஒரு குளிக்கல போட்டாலும் பாத்ரூம் இருக்கிறதவங்க என்ன செய்வாங்க, நாய்கள்ட வாய்கள்ல இருந்து வடிகிற அந்த கழிவுகள், எச்சங்கள் எப்படி மழை பெய்யும் போது இது புட்டி நிலம், இந்த புட்டி நிலத்துல இருந்து கீழே உள்ள நிலம் எல்லாத்துக்கும் இந்த தண்ணி பரவும். இவங்களால தண்ணியை கொண்டு போய் கட்டுப்படுத்த இயலுமா? மழை நேரத்துல இவங்களால கட்டுப்படுத்தி ஒரு குளிக்கல விட இயலுமா? ஒரு மழை தண்ணியை விட இயலாது, எப்படியும் வெளியேறத்தான் பார்க்கும். இதுக்காக தான், மக்களுக்காகத்தான். இப்ப எந்த காணி இதுல பக்கத்து காணி எந்த காணி, இந்த காணியை நான் அவ எனக்கு சொன்னவா, நான் உங்களுக்கு 5 லட்சம் படி ஒரு பரப்புக்கு நான் காசு தரேன், இந்த காணியை தாங்கண்டு. அப்ப நான் சொன்னேன்னா 5 லட்சம் படி இப்ப நான் அவ என்னைய கூப்பிட்டு கதைச்சவா, கதைச்ச பிறகு நான் சொன்னேன்னா சரி ஓகே, நான் ஒன்றும் சொல்ல இல்லைன்னு சொன்னா அவ மீடியாவுக்கு அறிவிக்கிறான்னு சொல்லி அப்படி சொன்னனால நான் ஒன்றும் சொல்ல இல்லை. அதோட போய் நான் எல்லாரும் இடத்துக்கும் அறிவிச்சேன். அறிவிச்சுட்டு அப்ப பிறகு இன்னொரு ஆள் வந்து எனக்கு போனது கூட நாங்க இதை உடனே ரெடி கேஷ்ல எடுக்கிறேன்னு நான் சொன்னேன். எனக்கு வேணாம், இதுல நிறைய மக்கள் இருக்கிறாங்க. இப்ப நாங்க கொண்டு வந்து ஒரு 7 பரப்பு காணி இருக்கு, 5 லட்சம் படி 35 லட்சத்துக்கு நான் வித்துட்டு போயிடுவேன். நான் வித்துட்டு வேற இடத்துக்கு போயிடுவேன். ஆனா இதுல இருக்கிற மக்கள் இதுல தான் இருக்க போறாங்க. இதுல இந்த பிள்ளைகள் குட்டிகள் எல்லாமே இதுல இருக்கிற மக்கள் எல்லாமே அடிமட்டத்துல இருக்கிற மக்கள் எல்லாருமே கூலி வேலை செய்தாதான், அரசாங்க தொழில் இல்லை.
எல்லாரும் கூலி வேலை செய்யற மக்கள். அப்ப அந்த மக்களுக்கு என்ன அண்ட நாடு சாப்பாட்டுக்கே பொருளாதார ரீதியில நிறைய கஷ்டப்படுறாங்க. இவங்க எப்படி அதுக்கான நோய் வந்தா அந்த நோய்க்கு இவங்க எப்படி மருந்து எடுக்க முடியும்? அதுக்காக செலவழிக்கிறதுக்கு உங்களுக்கான மூலதனம் இருக்கா முதல்ல? அப்ப இவங்க யோசிக்க வேணாமா? அதை இவ சொல்ற நான் இங்க வந்து வளர்த்து போட்டு நான் வெளிநாட்டுல இருந்து எல்லாரும் வெளிநாட்டுக்கு போயிருவாங்க. இங்க இருக்கிறதார் பொது மக்கள் மட்டும்தான் இந்த ஊருக்குள்ள இருக்க போறாங்க. இவன் போயிருவா, இதுல கட்டி போட்டு ஹோமண்டு கட்டி போட்டு அவ வெளிநாட்டுக்கு போயிருவா. அவ வருவா, அவ இந்த இடத்துல இருப்பாண்டா ஓகே. அவ வந்து இந்த இடத்துல இருக்க சொல்லுங்க, இந்த நாய்க்கொட்டிலுக்குள்ளேயே இருக்க சொல்லுங்க, அவ பராமரிக்க சொல்லுங்க. நாங்க அதுக்கு பிறகு ஓகே.